சிவாய நம ஓம். தெய்வானை பேசுகிறேன். எல்லாம் சிவமயம் யூடியூப் சேனல். இங்கே பாருங்கள், தும்பப்பூ மாலை கோர்த்துருக்கேன். இருதய ஆலீஸ்வரர் கோயிலுக்கு நேற்று கோர்த்தேன். பட் ஆனால் நாங்கள் போகலை, பிஜி எக்ஸாம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ இதை வந்து பாடி சிவன் கோயிலுக்கு கொடுக்க போகிறேன். ஏகாம்பரேஸ்வரர் சிவபெருமானுக்கும் பாடி சிவபெருமானுக்கும். இதுதான் தும்பப்பூவு, தும்பப்பூ மாலை பாருங்கள், நெருக்கமாக இங்கே பாருங்கள். ஓகே, நம்ம எல்லோரும் நான் நல்லா இருப்போம். நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யத்தோட பெரும் புகழோட ஏழு ஏழு தலைமுறையும் நல்லா இருப்போம். சாந்தி, சதாபிஷேகம், மகாசிவன்லாம் செஞ்சுக்குவோம். கோடீஸ்வரரா, குபேரரா, சோமஸ்கந்த மூர்த்தியாக கைலை மலையாக உயர்ந்து நல்லா இருப்போம். எட்டாத உயரத்தில் சூரிய பகவான் இருந்தாலும் எட்டி புகழ் பெறுவோம். சூரிய பகவான் மாதிரி பிரகாசமாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருப்போம். இரு ஹார்ட்டுக்கு வந்து இருதய ஆலீஸ்வரரே போற்றி, இருதய கமலநாதரே போற்றி சொல்லிடுங்க.